நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோம். தனி கோதுமையை அரைக்காம அந்த கோதுமை கூட ஒரு அரை கிலோ கொண்டக்கடலையை போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுப்போம். ஒரு ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சோயா போட்டு அரைச்சி எடுப்போம். இந்த சோயா இப்போ பால்ஸாகவும் ஸ்கொயராகவும் வந்துருக்கு பாருங்க, அதில் விதவிதமாக டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் நல்ல சத்து மிக்கது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நட்ஸு கொடுத்து பழக்கணும். கேஷ்யூ நட்டு, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இரத்த குழாய்களை சுத்தம் பண்ணும். குழந்தையிலே நம்ம கொடுத்து பழகிட்டா ரொம்ப நல்லது. புஸ்தகம் நிறைய வாசிங்க. ஒரு வியூவர்க்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நீங்க எல்லாத்துலேயும் டேலண்டா இருக்கீங்க. காரணம் வாசிப்பு. 6ஆம் கிளாஸ் படிக்கும்போதே வாசிப்பேன். தொடர்கதைகள் வாசிப்பேன். ஆனந்த விகடன், குமுதம், கல்கண்டு, முத்தாரம் எல்லா புக்ஸும் வாசிப்பேன். இந்த புக்ஸ் வாசிக்க வாசிக்க தான் நமக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ரீடிங் வந்து அவ்வளவு நல்லது. காரிய தடை விலகணும்னா நீங்க கொண்ட கடலைய ஒரு அரை கிலோ 1 கிலோ வாங்கி பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு வியாழக்கிழமை தோறும் தானம் பண்ணலாம். தானம் பண்ணினீங்கன்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்கும், காரிய தடைகள் விலகும்.
இன்னொரு மெத்தடும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இவ்வளவு கொண்டக்கடலை பொட்டலமாக கட்டி தலைக்கு தலைக்காணிக்கு அடியில் வச்சு புதன்கிழமை நைட்டு தூங்கணும். வியாழக்கிழமை காலையில் அந்த கடலையை எடுத்து ஒன்று பறவைகளுக்கு போடுங்க, இல்லைன்னா ஏழை பாழைகள் ஏழைகளை ஒரு தர்மத்துக்குள்ளவங்களை பார்த்து அவங்களுக்கு தானம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி செய்யும் போதும் நம்மளுடைய கிரகங்கள் நிவர்த்தியாகி காரியம் நடக்கும். அந்த மாதிரி குரு பகவான் அருள் கிடைக்க அப்படி செய்யணும். இப்போ சனியுடைய கஷ்டத்தால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, இந்த இரும்பு வானொலி பாத்திர கடைகள்ல கிடைக்குது. அந்த இரும்பு வானொலியை வாங்கி அதுல இவ்வளவு எள்ளு அதுல போட்டு அர்ச்சகருக்கு தானம் கொடுத்தரணும். கோயில்ல வச்சு செய்யணும். கோவில்ல வச்சு செஞ்சீங்கன்னா தான் நல்லது, அது பலிக்கும். அந்த மாதிரி தானம் கொடுத்தீங்கன்னா சனியுடைய பீடிப்பு கொஞ்சம் குறையும்.